Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
மூன்று குணங்களுமே நமக்குள்ள இருக்கும். ஆனா ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு குணம் வந்து அதிகமா வெளியப்படும். இயற்கை மேல கூட இந்த குணங்களோட பிரபாவம் இருந்துட்டு இருக்கு. அது நம்ம கவனிக்க முடியல. அதனால நம்ம குணங்களை நாம சரி பண்ணிக்கணும். அங்க அதிக பட்சத்துல இருக்கிறவங்களோட குணங்களை பொறுத்துதான் அங்க அந்த மாதிரி ஒரு விபத்தே ஏற்படும். உள்ளுக்குள்ள அவன் என்ன வேணா நினைக்கலாம், நான் நல்லவன், நான் இது இப்பேற்பட்டவன் அப்படின்னு. ஆனா அவன் வெளிப்படுத்துறது எல்லாமே அவனோட குணங்களை சார்ந்துதான் இருக்கும். நம்ம தமோ குணத்துல இருந்து ரஜோகுணம், ரஜோ குணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கு மாறதுக்கு நம்ம கிட்ட ஒரு ஃப்ரீ will என்ற ஒரு கிஃப்ட் இருக்கு. அதை வச்சு நாம மாறலாம். எனக்கு இந்த குணம் இருக்கு, எனக்கு தெரியறது, ஆனா எப்படி அதை தாண்டி நான் வர்றது, இதுதான் எல்லாருக்குமே கேள்வி. எப்போ நம்ம வந்து அந்த கடைசி ஜென்மத்துக்கு வருவோமோ அப்போதான் தியானம் என்றதே நமக்கு கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம மூன்று குணங்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். சோ நாம் அனைவருமே இந்த மூன்று குணங்கள்ல ஏதோ ஒரு குணம் வந்து நமக்கு டாமினேட் பண்ணும், அதிகமா இருக்கும். சோ இந்த மூணு குணங்களுமே நம்மளோட வாழ்க்கைய வந்து எஃபெக்ட் பண்ணிட்டே இருக்கும். நம்மளோட ஆஹ் டெசிஷன்ஸா இருக்கட்டும், நம்ம செயல்பாடா இருக்கட்டும், நம்ம கத்துக்கிற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையே இந்த குணங்களை சார்ந்துதான் இருக்கும். சோ இந்த குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறது என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ இந்த குணங்கள், மூன்று குணங்களை தாண்டி அப்பாற்பட்டு நாம போகணும். அந்த மூன்று குணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோகுணம், ரஜோகுணம், சாத்விக குணம். சோ இந்த மூன்று குணங்களுமே நம்மளுக்கு இப்ப நம்மளோட வாழ்க்கை எஃபெக்ட் ஆகும். நம்மளோட வாழ்க்கை மட்டும் இல்ல, இன்னும் நம்ம சுத்தி எல்லாத்து மேலயும் இந்த மனிதர்களோட குணங்கள் வந்து எஃபெக்ட் பண்ணுது. முதல்ல வந்து நம்மளோட இயற்கை, இயற்கை மேல கூட இந்த குணங்களோட பிரபாவம் இருந்துட்டு இருக்கு. அது நம்ம கவனிக்க முடியல. அதனால நம்ம குணங்களை நாம சரி பண்ணிக்கணும். நமக்காக மட்டும் இல்ல, இந்த இயற்கையை பாதுகாக்கணும், ஆன்மீகத்தை வளர்க்கணும். குணங்கள் வெறும் நம்மளுக்கு மட்டும் எஃபெக்ட் பண்ணல, அதை நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்து மேலயும் அதனோட எஃபெக்ட் இருக்கு. அது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சோ இந்த குணங்களை சார்ந்துதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னோட அறிவு, தன்னோட மனம், தன்னோட உடல் எல்லாமே, தன்னோட பர்சனாலிட்டி, பிஹேவியர் எல்லாமே இந்த குணங்களை சார்ந்துதான் இருக்கும். அந்த குணங்களை ஆஹ் வெளிப்படுத்த விதத்துலதான் நமக்கு இயற்கை என்றது எஃபெக்ட் ஆகிறது. சோ இந்த மூன்று குணங்கள் எதை எஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கையில நம்ம எதெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறோமோ இயற்கையில அப்படின்னா, வெப்பம் உருக்க உருவாக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு மழை உருவாக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு எர்த் குவேக் உருவாக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு சுனாமிய உருவாக்கிட்டு இருந்தாலும் சரி, வெளியே எதெல்லாம் உருவாக்குதோ, ஒரு கரோனா இருக்கட்டும், ஆஹ் எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், அதெல்லாம் என்னெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகுறதோ இந்த நேச்சர்ல, அதெல்லாம் நம்மளோட குணங்களால மட்டும்தான் அது ஏற்படுறது. அதனால மனிதனின் குணங்கள் வந்து அதிக பட்சத்துல அந்த பாசிட்டிவ் சைடு இருந்ததுன்னா கண்டிப்பா வெளியே நடக்கிற விஷயங்களும் அதே போலதான் இருக்கும். சோ எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டடா இருக்கும். அதனால குணங்கள் வந்து இயற்கையும் டிஸ்டர்ப் பண்ணுது என்றது நாம தெரிஞ்சுக்கணும். நாம நினைக்கிறோம் இல்லையா, ஒரு இடத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு, நிறைய பேர் இழந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நினை நினைப்போம், சோ கடவுளுக்கு அன்பே இல்லையா, ஆஹ் ஐயோ பாவம் இத்தனை பேரு இதாயிட்டாங்களே சொல்லுவோம். ஆனா அங்க விபத்துல எத்த எத்தனை பேர் அங்க எஃபெக்ட் ஆயிருக்காங்களோ அங்க அதிக பட்சத்துல இருக்கிறவங்களோட குணங்களை பொறுத்துதான் அங்க அந்த மாதிரி ஒரு விபத்தே ஏற்படும். அதனால இயற்கை வந்து ஒரு சாட்சியா இருக்குமே தவிர அது எதுவுமே தனக்கு தானே செயல்படாது. நாம நம்மளோட எண்ணங்களால, நம்மளோட குணங்களால, நம்மளோட ஆக்ஷன்ஸ்னாலதான் நம்ம வந்து அது சீரடுத்து சீ சீரழிக்கிறது. சோ இயற்கை. சோ அதனால நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்மள நாம சரி பண்ணிக்கணும், அந்த குணங்களை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றது. சோ அதே போல ஒரு ம மனிதனின் ஒரு பர்சனாலிட்டி ஆகட்டும், பிஹேவியர் ஆகட்டும், ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தன்னை வெளிப்படுத்துறது அப்படின்றது அந்த குணங்களை சார்ந்துதான் இருக்கும். உள்ளுக்குள்ள அவன் என்ன வேணா நினைக்கலாம், நான் நல்லவன், நான் இது இப்பேற்பட்டவன் அப்படின்னு. ஆனா அவன் வெளிப்படுத்துறது எல்லாமே அவனோட குணங்களை சார்ந்துதான் இருக்கும். சோ ஆக்சுவலா அவங்க நினைப்பாங்க நாம வந்து சண்டை போடக்கூடாதுன்னு, ஆனா அவங்க சண்டை தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களோட குணம் உள்ளுக்குள்ள அந்த குணம் அது போல. சோ அந்த குணங்களை பொறுத்துதான் அவனோட பிஹேவியரே இருக்குமே தவிர அவங்க நினைச்சாலும் அது வந்து மாத்திக்க முடியாது. சோ அது மாத்தணும்னா ரொம்ப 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 முயற்சி பண்ணணும். ஆனாலும் அத கூட மாத்திக்கிற தன்மை நமக்கு இருக்கு, கெப்பாசிட்டி நமக்கு இருக்கு. சோ அதனால முதல்ல புரிஞ்சுக்கணும், நம்ம எந்த குணத்துல இருந்து நம்ம செயல்படுறோம், எந்த குணம் நமக்கு அதிகமா செயல்படுதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அத என்ன செஞ்சா மாத்திக்கலாம்ன்றது நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றம் வராது, நம்ம ஆன்மீக வளர்ச்சி என்றது அதிகமா நடக்காது. ஏன்னா நம்ம குணங்களை மாத்திக்கல, அதே குணங்களோட நம்ம செயல்படுறோம். ஆஹ் அதுக்கப்புறமா ஆயுர்வேதத்துல இந்த குணங்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஆஹ் ஆஹ் இயற்கையா நமக்கு வந்து ஆஹ் முன்னோர்கள் எல்லாம் கொடுத்த அந்த ஆஹ் மருத்துவம் என்றது எப்படி அவங்க குணப்படுத்துவாங்கன்னா, நம்ம குணங்களை சார்ந்துதான் அவங்க மருந்தையே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சோ ஒவ்வொரு குணம் கொண்டவங்களுக்கு ஒவ்வொரு விதமான மருந்து என்றது ஆஹ் ஒவ்வொரு விதமான ஆஹ் அளவு என்றது அதெல்லாம் இருக்கும். சோ அதனால குணங்களை பொறுத்துதான் அந்த ஆயுர்வேத மெடிசனே அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு நம்மள நம்ம ஆஹ் நம்மளோட ஆரோக்கியமா இருக்கட்டும், நம்மளோட நலம் ஆஹ் என்றது கூட இந்த குணங்களை பொறுத்துதான் இருக்கு. சோ இத தெரிஞ்சுக்கிறது, இத பத்தி படிக்கிறது என்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிசிக்கல் வெல்பீயிங்க்கு, ஆரோக்கியத்துக்கு, மென்டல் வெல்பீயிங்க்கு அண்ட் ஸ்பிரிச்சுவல் வெல்பீயிங்க்கு அண்ட் நம்ம வந்து இயற்கையோட இணைந்து இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த குணம் என்றது, இந்த மூன்று குணங்கள், இந்த ஏதோ ஒரு குணம் வந்து நமக்கு அதிகமா இருக்கும். அந்த குணம் சார்ந்துதான் நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றது நாம புரிஞ்சுக்கணும். சோ ஃபர்ஸ்ட் வந்து நாம தமோ குணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த தமோ குணம் என்றது எப்படி இருக்கும்னா, நிறைய வந்து அது நம்ம அந்த குணத்துல இருக்கும்போது நிறைய இருட்டுல இருப்போம். அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஆஹ் ஞானமும் இருக்காது, நம்ம ரொம்ப அறியாமையில இருப்போம். சோ நம்ம கிட்ட எனர்ஜியே இருக்காது. ஏன்னா நம்ம எந்த ஒர்க்கும் செய்ய முடியாத நிலையில நாம இருப்போம். சோ அங்க அந்த தமோ குணம் சார்ந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எப்பவுமே ரொம்ப லேசியா இருப்பாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் சோம்பலா, டல்லா, ஒரு சுறுசுறுப்பே இல்லாம எந்த ஒரு ஆஹ் ஆஹ் இதை சொன்னாலும் சொன்னாலும் ஐடியா கொடுத்தாலும் இத மாத்திக்கோ நீ நல்லா இருப்பேன்னு சொ சொல்லி கொடுத்தாலும் மாத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த தமோ குணம் என்றது ஆஹ் அதிகபட்சமா இருக்கு. சோ அவங்க ரொம்ப மந்த புத்தி அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு சீக்கிரமா புரிய கூட புரியாது. நம்ம சொல்ற விஷயங்கள் ஒண்ணுக்கு பத்து வாட்டி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். விழிப்புணர்வு என்றது சுத்தமா அவங்களுக்கு இருக்காது. இந்த தமோ குணத்துல இருக்கிறவங்களை பார்த்து நானும் இது போல இருக்கணும் அப்படின்னு யாருமே விரும்ப மாட்டாங்க. எப்பவுமே தூங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ சோ அவங்களுக்குள்ள அடுத்த குணம் ரஜோ குணம் அப்படின்றது வரணும். அதுக்கு அவங்க நிறைய முயற்சி பண்ணணும். அப்ப அப்போதான் அவங்களுக்கு அவங்க அதுல இருந்து வெளியே வெளியே வர முடியும். அவங்க அந்த தூங்க தூங்குற நிலையிலேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. சோ அது போல ஒரு கும்பகர்ணரை நாம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ஒரு ரஜோகுணம் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதிக அதிகமா ஆஹ் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு ஒர்க்கு செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. சோ அவங்க மனசுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெகட்டிவும் உருவாக்குவாங்க, பாசிட்டிவும் உருவாக்குவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இது அச்சீவ் பண்ணணும்னு ஒரு ஆம்பிஷனும் இருக்கலாம், இல்ல கோவமா ஏதோ யாரோ ஏதோ ஒண்ணு அழிக்கிறதுக்காகவும் அவங்களோட செயல்கள் இருக்கும். அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும்னா மாத்திக்கணும், வளரணும் என்ற எண்ணம் இருக்கும், அதுக்கான எனர்ஜியும் இருக்கும். பட் அவங்களுக்கு சரியான கைடன்ஸ்ன்றது தேவைப்படுது. சோ அவங்க வந்து எப்பவுமே அவங்க செய்யற செயல்களுக்கு ஒரு பிரதிபலம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துதான் அவங்க செயலை செய்வாங்க. எப்பவுமே வெளியே இருக்கிற விஷயங்களுக்காக தான் ஓடி ஓடி செயல்படுவாங்களே தவிர ஆன்ம வளர்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு செய்ய தெரியாது, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க இல்லை. சோ ரஜோகுணம் கொண்டவங்க அவங்க ஆஹ் சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்படின்னா ஒரு ராவணர் போல. நமக்கு இது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சாலும் நமக்கு அந்த ரஜோகுணம் என்ன செய்ய தோ தூண்டும், ஆஹ் கெட்டது செய்ய தூண்டும். ரஜோகுணம் இருக்கிறவங்க தமோ குணம் இருக்கிறவங்க விட பெட்டர் இருந்தாலும் அவங்களும் மாறணும். சோ தமோ குணத்துல இருந்து ரஜோகுணத்துக்கு மாறணும், ஏதோ ஒரு செயல் செய்யணும், எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும். நம்ம எனர்ஜி வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அண்ட் எனர்ஜிய கெயினும் பண்ணணும், யூஸும் பண்ணணும். சோ இல்லைன்னா அந்த எனர்ஜி கூட தப்பான விஷயத்துக்கு தான் அது பயன்படும். அதனால நம்ம சத்த ராஜ ரஜோகுணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கு நம்ம மாறணும். ஏன்னா நம்ம சரியான வழிகாட்டியா இருக்கணும். சோ சத்துவகுணம்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நல்லது கெட்டது என்ற ஒரு கிளாரிட்டி இருக்கும். நல்லதுக்காக தான் நாம செயல்படணும் அப்படின்ற ஒரு ஞானம் இருக்கும். அவங்க ரொம்ப பேலன்ஸ்டா இருப்பாங்க. சோ எந்த ஒரு தூண்டலுக்கும் அவங்க ஆளாக மாட்டாங்க. யாரோ வெளியில இருந்து தூண்டி விட்டா நாம அதை செயல்பட்டிட மாட்டோம். நம்மளோட அமைதி எதுல இருக்குன்னு தேடுவோம். அந்த செயல்களை மட்டும்தான் செய்யவோம். நம்ம ஞானத்தோட நாம செயல்படுவோம். நம்மளோட ஆஹ் முக்திக்காக நாம செயல்படுவோம். சோ நல்லது கெட்டது என்ன எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படுவோம். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்னா ரொம்ப காமா இருக்கும். அவங்க ரொம்ப ஆஹ் போக்கஸ்டா அவங்க வந்து ஆஹ் கவனம் செலுத்த முடியும். என்ன ஒர்க் பண்ணாலும் அது மேல ரொம்ப அழகா கவனம் செலுத்த முடியும். அண்ட் என்ன சொல்லி கொடுத்தாலும் ரொம்ப சீக்கிரமா அவங்களால கத்திக்க முடியும். ஏன்னா அவங்க சத்துவ குணத்தோட இணைந்து இருக்கிறவங்க. அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு செயல்பட்டு செயல்படுவாங்க. அவங்களுக்குள்ளுக்குள்ள ரொம்ப காம்னஸ் இருக்கும். அண்ட் இவங்க இவங்களுக்குள்ள அன்பு என்றது இருக்கும், கருணை என்றது இருக்கும், எல்லாமே சமம் என்ற பாவத்துல பாப்பாங்க. அவங்க அவங்க மேல அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் என்றது இருக்கும். சோ எதுக்குமே சீக்கிரமா ஆஹ் அவங்க ஆஹ் இதாக மாட்டாங்க. சோ இந்த சத்துவ குணம் இருக்கிறவங்கள வந்து நல்லதே செய்யணும் அப்படின்னு ஒரு இதுல இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எப்பவுமே ஒரு சந்தோஷம், ஆனந்தம், ஒரு ஞானம், ஞானத்தோட அவங்க வாழ்வாங்க. சோ இது இதுக்கு யார நம்ம எக்ஸாம்பிளா கொடுக்க முடியும் அப்படின்னா விபீஷணரை கொடுக்கலாம். சோ அவர் வந்து நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாவா அண்ணாவா இருந்தாலும் அண்ணா நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது என்னால ஏத்திக்க முடியாது, நான் வந்து உன் கூட இருக்க மாட்டேன் சொல்லிட்டு அவரு ராமர் கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டாரு. சோ அந்த மாதிரி சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, யார் பக்கத்துல நாம இருக்கணும், எப்பேற்பட்டவங்க கூட நாம சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு விவரமா தெரியும். சோ அவங்க ஆஹ் தப்பானவங்க அவங்க ஃபேமிலியாவே இருந்தா கூட ஏத்திக்க மாட்டாங்க. அப்போ நமக்கு நம்ம கிட்ட என்ன குணம் அதிகமா இருக்கணும்னா சத்துவ குணம்ன்றது அதிகமா இருக்கணும். சோ அது ஆஹ் பிறப்பாலேயே நம்ம ஒரு கு அந்த குணங்கள் அந்த வாசனைகளோட நம்ம பிறப்போம். ஆனா நம்ம தமோ குணத்துல இருந்து ரஜோகுணம், ரஜோகுணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கு மாறதுக்கு நம்ம கிட்ட ஒரு ஃப்ரீ will என்ற ஒரு கிஃப்ட் இருக்கு. அதை வச்சு நாம மாறலாம். சோ அத நாம ச புரிஞ்சுக்கணும். இந்த குணங்களை பத்தி தெரிஞ்சாதானே நாம வந்து எந்த குணத்தோட நாம செயல்படுறோம்ன்றது நமக்கு தெரியும். சோ இப்போ யாரையாவது தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் அவங்க லேசியா தெரியும், அவங்களுக்கு தியானத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் செய்யல அப்படின்னா அவங்க தமோ குணம் அதிகமா அவங்களுக்குள்ள இருக்கு, அதனால அவங்க செய்ய முடியல அப்படின்னு. சோ தியானம் செஞ்சுட்டே கூட அவங்க இன்னும் மத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க தப்பா பேசுறாங்க அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்ஸ்ல இருந்தாங்கன்னா அவங்க ரஜோகுணத்துல இருக்காங்க. தியானம் என்னமோ பண்றாங்க, பட் அவங்க ஆஹ் ரஜோகுணத்துல இருக்கிறாங்க. சோ எப்ப வந்து நாம வந்து தியானம் பண்ணிட்டு சரி இவங்க அவங்க எப்ப எப்படியாவது இருக்கட்டும், அவங்க சொல்ற நல்ல விஷயங்களை நாம கேட்கலாமே, அதை நம்ம வாழ்க்கையில நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே இருந்தா நம்ம சத்துவ குணத்தோட நாம செயல்படுறோம் அப்படின்றது அர்த்தம். லேசியா இருக்கிறோமா, நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோமா, அதுல ஒரு தெளிவு இருக்கா நமக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு நாமளே பார்க்கணும். சோ இதெல்லாம் தான் நம்ம குணங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த எந்த குணத்துல நாம இருந்தாலும் நம்ம திருப்பி பிறக்க வேண்டிய வரும். ஆனா ரஜோ தமோ குணத்துல இருக்கும்போது ஆயிரம் ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய வரும். ரஜோகுணத்துல இருக்கும்போது நூறு கணக்கு நூற்றுக்கணக்கான ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய வரும். சத்வகுணத்துல இருக்கும்போது ஒரு சில ஜென்மங்கள் நாம ஒரு பத்து பதினஞ்சு ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய வரும். ஆனா எல்லா குணங்களையும் நாம ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய வரும். எப்போ நீ அந்த குணங்களை தாண்டி நீ போறியோ அப்போ மட்டும்தான் நீ திருப்பி இந்த உலகத்துக்கு வர தேவை இருக்காது. அப்போ நீ விருப்பம் இருந்தா மட்டும் நீ வரலாம், உன்னோட விருப்பத்தோட நீ வரலாமே தவிர உனக்கு கட்டாயம் என்றது இருக்காது. எனக்கு இந்த குணம் இருக்கு, எனக்கு தெரியறது, ஆனா எப்படி அதை தாண்டி நான் வர்றது, இதுதான் எல்லாருக்குமே கேள்வி. பயிற்சினாலதான் எல்லாமே சாதிக்க முடியுமே தவிர பயிற்சி இல்லாத நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. அந்த குணங்களை தாண்டி போற இது வந்து உள்ளுக்குள்ள நமக்கு மாற்றங்கள் நடக்கணும். அதுக்கு Meditation பிராக்டிஸ் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர வேற எதுவுமே நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. எப்போ நம்ம வந்து அந்த கடைசி ஜென்மத்துக்கு வருவோமோ அப்போதான் தியானம் என்றதே நமக்கு கிடைக்கும். சோ ஆனா அந்த வாசனைகள், ஒவ்வொரு குணத்தோட வாசனைகளை நம்ம கேரி பண்ணிட்டு இருப்போம். சோ அந்த குணங்கள் நமக்கு அப்பப்போ ரிஃப்ளெக்ட் ஆயிட்டே இருக்கும். சோ ஆஹ் அதனால நாம எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஆஹ் டிஸ்டர்ப் ஆயிட்டே இருப்போம். அப் ஆனா அந்த விழிப்புணர்வு இருக்கும்போது கண்டிப்பா நாம வந்து டிஸ்டர்ப் ஆக மாட்டோம். நாரதரும் மகாவிஷ்ணு நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்போ மகாவிஷ்ணு வந்து திடீர்னு ஆஹ் கேட்பாரு, ஆஹ் எனக்கு ஆஹ் தண்ணி குடிக்கணும் போல இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்கறியா அப்படின்னா ஆஹ் அவர் வந்து பூலோகத்துக்கு வர்றாரு. தண்ணி யாரையாவது ஆஹ் கேட்டா தண்ணி கொடுப்பாங்க, நான் மகாவிஷ்ணுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வர்றாரு. அப்போ நிறைய வீடு இருக்கும். யாரோ ஒருத்தர் வீடு வந்து அவர் க கதவு தட்டுறாரு. கதவு தட்டும் போது ஒரு அழகான பெண் வந்து கதவு திறக்கிறது.
அந்த பெண்ணை பார்த்த உடனே இவர் மயங்கிடுறாரு. அப்பா இவ்வளவு அழகான பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த வேலைக்காக வந்தாருன்னு மறந்துட்டாரு. எங்க பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் கட்டி கொடுத்து நல்லா அழகா ஹாப்பியா குடும்பம் போயிட்டே இருக்கு. ரெண்டு குழந்தைங்களும் பெத்துக்கிட்டாங்க. போது திடீர்னு ஒரு பெரிய ஆஹ் சுனாமி போல வரும். பார்த்துட்டே இருக்காரு, எல்லாமே அடிச்சிட்டு போயிடுறாங்க. அவரு முழிக்கிறாரு. முழிச்சா அது ஒரு கனவு அவருக்கு. நாம கூட தியானம் பண்ணும்போது நிறைய எண்ணங்கள் நமக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம குணங்களை பொறுத்து எண்ணங்கள் என்றது வந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு விழிப்புணர்வோட இருந்து சுவாசத்தை கவனி எவ்வளவு சீக்கிரமா கவனிக்கிறோமோ அதுதான் நம்மளோட முயற்சி. அது நம்ம செய்ய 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 கண்டிப்பா அந்த குணங்களை தாண்டி அந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். எல்லாருமே எப்ப பண்ணா விழிப்புணர்வோட இருக்கிறோம் என்ற ஒரு டைமை நம்ம சூஸ் பண்ணி அந்த நேரத்துல Meditation அதிகமா பண்றது, அவ்வளவுதான். ஓகே, சோ thank you. புது டாபிக்கோட thank you very much.